Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப ருசியான side dish ரெசிபிங்க. இஞ்சி துவையல் சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இஞ்சி பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் துவையெல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக பசி எடுக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த துவையலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதிக பசியை தூண்டு நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த இஞ்சி துவையல் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ருசியான இஞ்சி துவையல் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ இஞ்சி துவையல் செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டீஸ்பூன் போல் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வறுபட்டு வாசம் வரும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வறுபட்டு வாசம் வர்றது, கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ அதே கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும் துவையலும். இப்போ இதில் 50 கிராம் போல் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சியை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட் துருவலில் கூட துருவிட்டு சேர்த்துக்கங்க, சீக்கிரம் வதங்கி வந்துடும் அந்த மாதிரி சேர்க்கும்போது. இப்போ நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சியும் பூண்டையும் ஒரு 3 நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா நம்ம துவையல் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. இப்போ புளியை சேர்த்து இஞ்சி பூண்டோடு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாங்க. இது ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சியில் காரத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. கல் உப்பு 1 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் துவையில். இப்போ கடாயில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்க மாதிரி இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் போல் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சு துவையில சேர்த்துக்கலாம்.
இப்போ துவையில சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதோட ஈரத்தன்மைலாம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கணுங்க. மேலே மூடி போடாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வதக்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்து துவையல் செய்யும் போது இந்த இஞ்சினுடைய காரத்தன்மையெல்லாம் நல்லா அடக்கி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. வறுத்து பொடி பண்ண கடுகு, வெந்தய, சீரக பொடியை சேர்த்து நல்லா லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பு சிம்மில் விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவம் வந்ததும் இப்போ நம்ம துவையலை எடுத்து பரிமாறலாங்க. சுட சுட இட்லியோடு இந்த துவையலை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், அப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இது நல்லா சூடு முழுமையாக ஆறாடுங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா 2-3 மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. ஈரம் படாமல் ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம துவையில கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு சாப்பிடுங்க. சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அதிக பசி எடுக்காத குழந்தைங்களுக்கு இந்த துவையில செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசியும் நல்லா எடுக்குங்க. கண்டிப்பாக இந்த இஞ்சி துவையல் ரெசிபியை இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.